வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஃப்ரைடே ரொட்டீன், அதாவது வெள்ளிக்கிழமையோடைய ரொட்டீனாக நான் எப்படி செய்கிறேன், பூஜை செய்கிறேன் அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னா அஞ்சு முகம் கொண்ட விளக்கை ஏற்றணுங்க. அதாவது வெள்ளிக்கிழமைனா அஞ்சு முகம் குத்தி விளக்கு ஏற்றலாம். இல்லைனா வந்து அகல் விளக்குலேயே கூட வந்து அஞ்சு முகம் இருக்கிற மாதிரி கிடைக்குதுங்க. அதை வாங்கி வச்சுட்டோம் நம்ம ஏற்றலாம். இதில் வந்து பஞ்சு திரி தான் நான் எப்போவுமே போடுவேன். ஏன்னா பஞ்சு திரி வந்து நமக்கு வந்து நின்று இரும், நிதானமாக எரியும், கபகபன்னு எரியாது, நிதானமாக நின்று எரியும். அதுக்கப்புறம் நெய் தீபம் தாங்க வெள்ளிக்கிழமை தோறும் நான் போடுறது. நல்லெண்ணெய் தீபமும் போடலாம், போடுறேங்க. நான் வந்து நெய் தீபம் போட்டு குத்தி விளக்கு ஏற்றுவேன். ஏன்னா நெய் தீபம் ஏற்றினாக்க வந்து அஷ்ட ஐஸ்வர்யம் வந்து சேரும், மகாலட்சுமி வாசம் செய்வாள் என்று கூறப்படுகிறது. அதனால் நெய் தீபம் ஏற்றினா வந்து ஐஸ்வர்யலக்ஷ்மி நம்ம வீட்டுக்கு வருவா அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. நல்லெண்ணெயும் ஏற்றலாங்க, அப்பயும் லக்ஷ்மி வருவா, லக்ஷ்மி தேவி வருவாங்க. ஆனால் வந்து நெய் தீபம் ஏற்றினா வந்து ரொம்ப மிகவும் விசேஷமானது. குடும்பத்தில் வந்து வறுமை நீங்கும், பணப்பற்றாக்குறை இருக்காது, அதுக்கப்புறம் செல்வ செழிப்பு உண்டாகும். இதெல்லாம் வந்து இருக்குது. அதனால் வெள்ளிக்கிழமை தோறும் நான் நெய் தீபம் தாங்க ஏற்றுவேன். இப்போ நம்ம ஏற்றலாம். நெய் ஊற்றி பஞ்சு திரியை திரித்து நான் இப்போ போட்டிருக்கேன். எப்போவுமே நம்ம குத்தி விளக்கு ஏற்றும் போது துணை விளக்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றிக்கணுங்க. எப்போவுமே ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு ஏற்றுறதுக்கு. ஒரு ஒரு முகமாக பொறுமையாக நிதானமாக நம்ம எரிய விடணும். அப்புறம் நம்ம வந்து திரியை வந்து சின்னது பண்ணிக்கலாம். ஒரு மனையில் வந்து நம்ம கோலம் போட்டு அதுக்கப்புறம் விளக்க வைக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி சின்னதாக திரிச்சி விடணும், நிதானமாக எரியும். எப்பவுமே நிதானமாக எரியணும்னா கப கபன்னு ஹைட்டாக எரியக்கூடாதுங்க. விளக்கு வந்து அமைதியாகவும் நிதானமாகவும் நமக்கு சுடர் விட்டு எரியணும். ஏன்னா விளக்கு ரூபத்தில் தான் நம்ம இறைவனை காண்கிறோம். அதனால் தீப ஒளியே இறைவன் ஒளி.
தீபத்தின் வாயிலாக தான் நமக்கு வந்து இருள் வந்து நீங்கி பிரகாசம் கிடைக்கிறது. அதனால் இந்த ஒளிச்சுடர் வந்து கவனமாக ஏற்றணும், நிதானமாக ஏற்றணும். ஏற்றும் போதே ஓம் தீபலக்ஷ்மியே போற்றி அப்படின்னு சொல்லணும். ஓம் தைரியலக்ஷ்மியே போற்றி, ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி, ஓம் வித்யாலக்ஷ்மியே போற்றி, ஓம் தானியலக்ஷ்மியே போற்றி, ஓம் தைரியலக்ஷ்மியே போற்றி, ஓம் வீரலக்ஷ்மியே போற்றி, ஓம் சந்தானலக்ஷ்மியே போற்றி. சந்தானலக்ஷ்மி அப்படின்னா பலவிதமான சந்தானங்கள், அதாவது நமக்கு தலைமுறை தலைமுறையாக நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் இன்மை நீங்கும் சந்தானலக்ஷ்மியை நம்ம கும்பிட்டா. அதனால் சந்தானலக்ஷ்மியே போற்றி. ஓம் தைரியலக்ஷ்மியே போற்றி அப்படின்னா தைரியத்தை கொடுக்கும் லக்ஷ்மி தேவியை நம்ம போற்றுகிறோம். ஓம் வீரலக்ஷ்மியே போற்றி. வீரலக்ஷ்மி அப்படின்னா வீரத்தை கொடுப்பாய் வீரலக்ஷ்மியே போற்றி, உன்னை நான் நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்புறம் தானியலக்ஷ்மியே போற்றி. தானியலக்ஷ்மினா நமக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் மற்றும் தானியம் கொடுக்கின்றவள், அதாவது அரிசி பற்றாக்குறை மற்றும் உணவு பற்றாக்குறை நீங்கும். அதனால் தானியலக்ஷ்மியே உன்னை நான் போற்றுகிறேன் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் ஓம் தானியலக்ஷ்மியே போற்றி. ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி. விஜயம் தருகிறவரே போற்றி, வெற்றியை தருகிறவரே போற்றி, வெற்றியின் ரூபமாக ஒளிச்சுடராய் நிற்கிறவளே போற்றி, உன்னை நான் நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி. ஓம் தீபலக்ஷ்மியே போற்றி. தீபம் என்கின்றவளே அம்மன், அதாவது அஷ்டலக்ஷ்மியும் இதில் குடியிருக்கிறாள் தீபம் மூலமாக. அதனால் இந்த ஒளிச்சுடருக்கு அவ்வளோ மகிமை இருக்குங்க, அவ்வளோ சிறப்பு இருக்குங்க. அதனால் ஓம் தீபலக்ஷ்மியே போற்றி, ஓம் தீபமே உன்னை நான் நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து ஓம் காருண்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி. அஷ்டலக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி வந்து நம்ம வீட்டில் குடியிருந்தால் வந்து எதற்குமே கவலை இல்லை. அஷ்டலக்ஷ்மி அனைத்து லக்ஷ்மியும் குடியிருப்பாள். அஷ்டலக்ஷ்மியே உன்னை நான் நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம். ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் வரலக்ஷ்மியே போற்றி. வரலக்ஷ்மி வீட்டுக்கு வருகின்ற லக்ஷ்மியே வரலக்ஷ்மியே உன்னை நான் நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதான் வந்து ஓம் வரலக்ஷ்மியே போற்றி. ஓம் கிரகலக்ஷ்மியே போற்றி. கிரகலக்ஷ்மி அப்படின்னா கிரகத்துக்குரிய லக்ஷ்மி. அதாவது நம்ம வீடு கட்டியிருப்போம், இல்லை நம்ம வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, நம்ம கிரகலக்ஷ்மி கிரகம் நம் வாழும் இல்லம் வந்து கிரகலக்ஷ்மி குடியிருப்பாள் என்பது ஐதீகம். அதனால் நம்ம கிரகலக்ஷ்மியே உன்னை நான் நமஸ்கரிக்கிறேன், உன்னை போற்றுகிறேன், ஓம் கிரகலக்ஷ்மியே போற்றி அப்படின்னு கிரகலக்ஷ்மியை நாம் போற்றி வணங்குகிறோம். ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் தைரியலக்ஷ்மியே போற்றி. ஓம் சந்தானலக்ஷ்மியே போற்றி. ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி. ஓம் காருண்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் தைரியலக்ஷ்மியே போற்றி. ஓம் தீபலக்ஷ்மியே போற்றி. ஓம் கிரகலக்ஷ்மியே போற்றி. ஓம் சந்தானலக்ஷ்மியே போற்றி. ஓம் தீபலக்ஷ்மியே போற்றி. ஓம் காருண்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி. ஓம் வித்யாலக்ஷ்மியே போற்றி. ஓம் கிரகலக்ஷ்மியே போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் தானியலக்ஷ்மியே போற்றி. ஓம் தைரியலக்ஷ்மியே போற்றி. ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி. ஓம் வித்யாலக்ஷ்மியே போற்றி. ஓம் சந்தானலக்ஷ்மியே போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் கிரகலக்ஷ்மியே போற்றி. ஓம் தீபலக்ஷ்மியே போற்றி. ஓம் தைரியலக்ஷ்மியே போற்றி அப்படின்னு நம்ம அம்பாளை நாம் லக்ஷ்மியை வழிபட்டு நம்மளால் முடிஞ்ச ஸ்லோகத்தை நம்ம இப்படி சொல்லி நம்ம தீபம், அதாவது விளக்கில் வந்து நம்ம இந்த மாதிரி பூக்களை கொண்டு நம்ம அர்ச்சிக்கணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கிரக சாந்தி அடையும். அதாவது சண்டை சச்சரவுகள் நீங்கும், அந்த கிரகத்தில் உள்ள அனைத்து கோளாறுகள் நீங்கும். ஏதாவது வாஸ்து தோஷமாக இருந்தால் கூட அந்த கிரகத்தில் இருக்கிறது அனைத்தும் நீங்கும். அதனால் இந்த நெய் தீபம் போட்டு நம்ம வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம அம்பாள், அதாவது தீபத்துக்கு தீபம் என்றாலே அம்பாள் அம்பிகை இல்லையா, அந்த லக்ஷ்மி தேவியை நம்ம வந்து நெய் ஊற்றி மனதார பக்தியோடு நம்ம வந்து பிரார்த்தனை செய்து நம்ம இந்த மாதிரி செய்யணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் இப்படி தான் பூஜை பண்ணுவேன்.
அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும், இந்த விளக்குக்கு வந்து எப்போவுமே மஞ்சள் குங்குமம் இட்டுக்கணும். மஞ்சள் குங்குமம் வந்து விளக்கு ஏற்றும் போது, விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாலேயே நம்ம வந்து விளக்கை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் வந்து விளக்குக்கு ஏற்றணும். இல்லை சந்தனம் குங்குமம் வைக்கணும். அம்பாள் தானே, அம்பாள் மாதிரி நம்ம பாவிக்கிறோம் இல்லையா? அதனால் மஞ்சள் குங்குமம் அகல் விளக்குக்கு மற்றும் குத்தி விளக்குக்கு நம்ம ஏற்றணும், வச்சு நம்ம ஏற்றணும். பூக்களால் அலங்காரம் செய்யலாம், அந்த மாதிரி செய்யலாம். அப்புறம் ஐஸ்வர்ய கோலம், இது பேர் ஐஸ்வர்ய கோலம். இந்த ஐஸ்வர்ய கோலம் வந்து எனக்கு நான் அச்சில் வாங்கினேங்க. ரொம்ப ஈஸி, அது டக்குன்னு அதில் போட்டு நம்ம வச்சிடலாம். நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போது பாருங்கள், இருங்க நான் அச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இந்த பாருங்கள், தாமரை மாதிரி இருக்குது பாருங்கள். அஷ்ட ஐஸ்வர்ய கோலம். இந்த அச்சு என்கிட்ட இருக்குங்க. இந்த அச்சை வந்து அப்படி நான் வச்சுட்டு இதை அப்படியே வச்சுட்டு இது மேலே கோலப்பொடியை கொட்டிட்டு அது மேலே வந்து இந்த அச்சை வச்சாக்க வந்து அழகாக வரும். இப்படி கோலம் போடலாம், ரொம்ப ஈஸி. கோலம் போட தெரியாதவங்க போடலாம், இல்லை டக்குன்னு ஈஸியாக சீக்கிரமாக போடலாம் அப்படின்னு வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும் அப்படின்னாலும் நம்ம இந்த மாதிரி இதில் போடலாம். இந்த அச்சில் கோலப்பொடியை கொட்டிட்டு எப்போவுமே அரிசி மாவில் கோலம் போடணுங்க, அதுதான் ரொம்ப விசேஷம். ஏன் அரிசி மாவில் கோலம் போடுறோன்னா அதில் ஒரு சிறு கதை இருக்குது. அரிசி மாவில் கோலம் போட்டோன்னா நம்மளுடைய பாவங்கள் வந்து படிப்படியாக நீங்கும்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதாவது அரிசி மாவில் கோலம் போட்டால் ஈ எறும்பு இதெல்லாம் வந்து சாப்பிடுமோ. அது சாப்பிடும்போது அதுக்கு வந்து நம்ம உணவளிக்கிறோம் இல்லையா, நமக்கே தெரியாமல் நம்முடைய பாவங்கள் நீங்க ஆரம்பிக்கும் அரிசி மாவில் கோலம். அதனால் அரிசி மாவை அரிசியை வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரிசி மாவா அரைச்சி வச்சுட்டிங்கன்னா அதில் வந்து நம்ம தினம்தோறும் நம்ம கோலம் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய பாவங்களும் கர்ம வினைகளும் நீங்க ஆரம்பிக்கும். அதனால் வாசல்லையும் சரி வீட்லேயும் சரி அரிசி மாவில் கோலம் போடுறது தான் ரொம்ப விசேஷங்க. இந்த கல்லில் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, கல் கோலப்பொடி, அது வந்து நம்ம அழகுக்கு, ஜஸ்ட்டு அழகுக்கு நம்ம டார்க்காக இருக்குமே அப்படின்றதுக்கோசரம் நம்ம வந்து அதில் போடுறோம். பட் ஆனால் அரிசி மாவில் தான் கோலம் போடணும். அந்த அரிசி மாவில் கோலம் போடும்போது ஈக்கள் அப்புறம் எறும்பு, மெயினாக எறும்பு வந்து அதை எடுத்துகிட்டு போகுமா. அதை எடுத்துகிட்டு போய் அதை எறும்பு புத்தில் வச்சு அது வருஷத்துக்கும் வச்சு சாப்பிடுமா உணவு அதுக்கு. அதனால் அந்த உணவு எறும்பு அந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கு நம்ம உணவளிக்கிறோம் இல்லையா, அதாவது இப்போ நாய், பூனை, மாடு அதுக்கெல்லாம் நம்ம உணவளிப்போம். அது போலவே நம்ம வந்து அரிசி மாவில் கோலம் போட்டோம்னா வந்து நமக்கு நம்மளுடைய பாவங்கள் நீங்கும். அதனால் அரிசி மாவில் நம்ம கோலம் போடணும். அதனால் நான் அரிசி மாவில் தாங்க கோலம் போட்டிருக்கேன். எப்போவுமே நான் அப்படி தான் நான் போடுவேன். அதே மாதிரி பூஜை ரூமில் வந்து பஞ்சபாத்திர உதிரணியில் தண்ணி வைக்கணுங்க. தீர்த்தம் தீர்த்தம் வச்சு துளசி கிடச்சதுன்னா துளசி போடலாம். நீங்கள் இதில் வந்து ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு போடலாம். அப்படி இல்லைன்னா வெறும் தண்ணியாகவும் நீங்கள் வைக்கலாம். அதுக்கப்புறம் பூக்கள், எந்த பூ, ரோஜா பூவோ இல்லை சாமந்தி பூவோ போட்டு வைக்கலாம். இந்த தண்ணி எதுக்கு தீர்த்தம் வைக்கிறோன்னா பகவானுக்கு. இங்கே பூஜை அறையில் இருக்கும் அனைத்து தெய்வங்களும் இந்த தீர்த்தத்தை சாப்பிடுவார்கள். அதாவது இந்த தண்ணி தாகம், அவர்களுக்கு தாகம் இல்லாமல் இருக்கும் அப்படின்றதுக்கோசரமும் நம்ம இந்த வந்து பஞ்சபாத்திர உதிர்நீரில் நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக நம்ம தினம் அந்த தண்ணியை மாற்றணும். நேற்று ஒரு தண்ணியை வச்சோன்னா தினம் வந்து நம்ம அந்த தண்ணியை வந்து மாற்றணும். அது மட்டும் இல்லை, நம்ம உச்சரிக்கும் மந்திரங்கள் வந்து இந்த தண்ணி இழுத்துக்குமா. தண்ணியில் வாட்டர் மாலிகூல்ஸ் இருக்குங்க. நிறைய வாட்டர் மாலிகூல்ஸ் இருக்கும்போது நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா புரியும். சர்ச் பண்ணி பார்க்கும்பொழுது Google இல் உங்களுக்கு புரியும். வாட்டர் மாலிகூல்ஸ் வந்து it will absorb நம்மளுடைய சொற்கள், நம்மளுடைய மந்திரங்கள்லாம் வந்து அதில் ஷேப் எடுத்துக்குமோ. அந்த வாட்டர் வந்து நம்ம வந்து பாசிட்டிவாக நம்ம மந்திரம் சொல்ல சொல்ல அது ஷேப்பு அப்படியே மாறுமோ அப்படின்னு போட்டிருக்குங்க. அதனால் அது ஒரு விஞ்ஞானபூர்வமாக பூர்வமாக நம்ம அது தெரிஞ்சுக்கலாம். அதனாலையும் சரி, இந்த தண்ணி வச்சுக்கும் போது இது வந்து இந்த தீர்த்தமாக அமையும். கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பெருமாள் கோவிலெல்லாம் நமக்கு தீர்த்தம் கொடுப்பாங்க இல்லையா? துளசி போட்டு அதில் ஏலக்காய் போட்டு பச்சை கற்பூரம் போட்டு நமக்கு தீர்த்தம் கொடுப்பார்கள். அவர்கள் உச்சரிக்கும் மந்திரங்கள் வந்து அந்த தீர்த்தமாக நமக்கு கிடைக்கும். அது வந்து நம்ம உட்கொள்ளும்போது நமக்கு நோய்கள், நம்மளுடைய நோய்கள் வியாதிகள் நீங்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம். அதனால் நம்ம வந்து அந்த பெருமாள் கோவிலில் கொடுக்குற தீர்த்தம் வந்து பிரசாதமாக நம்ம வந்து ஏற்று சாப்பிட்றோம் இல்லையா? அதே போன்று தான் நமக்கு வந்து சுவாமிகளுக்கும் நம்ம வந்து இந்த பூஜை அறையில் கோவிலில் வைக்கிற மாதிரியே நம்ம வீட்டில் வந்து பஞ்சபாத்திரம் உதிரியும் இல்லை தீ தண்ணி ஊற்றி நம்ம வந்து துளசி இலையோ இல்லை வெறும் தண்ணியோ போட்டு தினம் அந்த தண்ணியை நம்ம மாற்ற வேண்டும். அப்படி பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம பூஜை தினம் செய்யும் பொழுது வேறு ஒரு டம்ளர்லேயும் நம்ம தண்ணி வச்சுட்டு நம்ம மந்திரத்தை உச்சரிக்கலாம். இப்போ காயத்ரி மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் பூர்புவசுவரும் தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரச்சோதயாத். ஓம் பூர்புவசுவரும் தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரச்சோதயாத். ஓம் பூர்புவசுவரும் தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரச்சோதயாத்.
அப்படின்னு நம்ம இந்த மந்திரத்தை காயத்ரி மந்திரம் நூற்றி எட்டு முறை சில பேர் சொல்லுவாங்க, சொல்கிற வழக்கம் இருக்கும். அப்படி இல்லைனா இருபத்தி ஓரு முறை, அப்படி இல்லைனா ஐம்பத்தி ஓரு முறை சொல்லலாம். அது தினமும் உச்சரிக்கலாம். அப்படி இல்லைனா வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது அந்த தண்ணி நம்ம பக்கத்தில் வச்சுருக்கோம் இல்லையா ஒரு டம்ளரில், அதில் இறங்குமோ அந்த மந்திரம் வந்து சொல்ல சொல்ல அந்த தண்ணியில் இறங்குமோ. அந்த தண்ணியில் இறங்கும் போது அந்த தண்ணியை வந்து நம்ம தலையில் வந்து தீர்த்தமாக தெளித்து கொள்ளலாம். தீர்த்தமாகவும் தெளித்து கொள்ளலாம். அதை வந்து நம்ம அந்த தண்ணியை வந்து உள்ளுக்கா உள்புறமாக நம்ம எடுத்துக்கலாம். நம்மளோட நோய்கள் நீங்கும் அப்படின்னு நம்பணும். நம்மளுடைய நோய்கள் நீங்கும் மற்றும் நமக்கு வந்து உள்ளுக்குள் இருக்கும் அந்த கெட்ட சக்திகள், கெட்டது எல்லாமே வெளியேறும். ஏன்னா பகவானுடைய மந்திரம் தீர்த்தம், தீர்த்தம் இல்லையா, அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். உள்ளுக்கு உள்ளுக்கு எடுக்கும்போது நமக்கு நன்மை கிடைக்கும். எப்பவுமே வந்து நம்ம நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் பக்தி ஸ்ரத்தையுடனும் எதை நம்ம செஞ்சாலும் அது நமக்கு பல மடங்காக பெருகும். அதனால் நம்ம ஏதோ தானோன்னு பூஜை பண்ணுறது அப்படின்னு இருக்கக்கூடாது. இந்த ப்ரொசீஜர், இந்த ஸ்டெப்ஸு நம்ம இதை ஃபாலோ பண்ணினோன்னா நமக்கு பலன் ரெட்டிப்பாக கிடைக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை தோறும் நான் இப்படி தான் வந்து விளக்கேற்றி பூஜை செய்கிறேன். என்ன அன்பர்களே, உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் இது மூலமும் நமக்கு ஒரு புண்ணியம் கிட்டும். நல்ல விஷயங்களை நாம் ஷேர் செய்யும் பொழுது நமக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் இல்லையா? அதனால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். All in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலம் நமக்கு ஒரு ஊக்கமாகவே இருக்கும். இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். எப்பவுமே ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நம்ம வைக்கணுங்க. ஏதாவது ஒன்று திராட்சையோ அல்லது கல்கண்டோ அல்லது நம்ம வந்து பாயசம் பண்ண முடிஞ்சால் பாயசம், இல்லை பால் பழம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணணும். அப்புறம் எப்போவுமே வந்து வாசனையாக நம்ம சாம்பிராணி தூபம் போடலாம். இந்த கோன் தான் நான் போடுறது. சாம்பிராணி நீங்கள் அடுப்பு மூட்டியும் பண்ணலாம், இல்லை கடையில் விற்கிற இந்த மாதிரி சாம்பிராணியும் நம்ம போடலாம். அப்புறம் கற்பூரம் ஏற்றி நம்ம தூப தீபம் காண்பித்து நம்ம பூஜையை முடித்து கொள்ளலாம்.